தஞ்சாவூரில் வந்து இந்த கூட்டு பொங்கல் அன்னைக்கு வைக்கிற இந்த கூட்டு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இது மற்ற ஊர்ல எல்லாம் வந்து தனித்தனி காயாக செய்வாங்க. ஆனால் எங்கள் ஊரில் வந்து எல்லா நாட்டு காய்கறியும் ஒன்றா கலந்து மிக்ஸ் பண்ணி ஒரு கூட்டு செய்வோம். இந்த கூட்டு எப்படி செய்யறதுன்னா, அதுக்கு என்னென்ன காய் தேவைன்னா, இது மொச்சக்காய், இது பச்சை பட்டாணி முளைச்சிருச்சு. அடுத்தது பீன்ஸு, இது முள்ளங்கி, கேரட்டு, கத்திரிக்காய், கொத்தவரங்காய், இது பரங்கிக்காய், சௌச்சௌ, நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய், வாழைக்காய், அவரைக்காய். கிழங்குல வந்து இது பிடிக்கருணை, உருளைக்கிழங்கு எங்களுக்கு பிடிக்காது ரொம்ப, அதனால அது ஒன்றே ஒன்று தான் போடுறேன். இது சக்கரவள்ளி கிழங்கு. அப்புறம் இதை தவிர இதில் போடுறது வந்து இது வந்து நான் பட்டாணி, இந்த இது பச்சை பட்டாணியும் போட போகிறேன். அதை தவிர இது காஞ்ச பட்டாணியும் இருக்குது. இதில் வெள்ளை கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை, தட்டைப்பயிறு, பச்சை பயிறு, நிலக்கடலையும் கூட, பச்சை நிலக்கடலை கூட கொஞ்சம் போட்டிருக்கேன் இதில். இதெல்லாம் நாளைக்கு வாஷ் பண்ணிவிட்டு, இதெல்லாம் முத நாளே எல்லாம் ஊற வச்சிடணும். இப்போ இன்றைக்கி போகியா, இன்றைக்கி நைட்டே எல்லாம் ஊற வச்சுட்டேன். இதெல்லாம் கழுவிட்டு காலையில் எழுந்திரிச்சு இது பண்ணுவேன். இதில் இப்போ நறுக்கி வைக்கக்கூடிய காய்கறியாக இருக்கிறதெல்லாம் போட்டுருவேன். வெண்டைக்காயெல்லாம் போடக்கூடாது. இந்த கூட்டுக்கு வந்து வெண்டைக்காயெல்லாம் போட்டால் குழ குழன்னு ஆகிடும். அதனால அதெல்லாம் சேர்க்கக்கூடாது. அதே மாதிரி இதில் வந்து கடைசியாக அரைக்கிறது என்னன்னாக்க, மசாலா அந்த கூட்டுக்கு அரைச்சி ஊற்றுறது பச்சை மிளகா, தேங்காய், சோம்பு, ஜீரகம். சாரி, மாற்றி காமிச்சிட்டேன். இது சோம்பு, இது ஜீரகம். சோம்பு ஜீரகம் படிக்க தெரியாதவங்களுக்கு நான் திறந்தே காமிச்சிடுறேன். வேறு தமிழ் தெரியாமல் இருக்கலாம்ல சில பேர். இது ஜீரகம். இது நம்ம எவ்வளோ காய் போடுறோமோ அதுக்கு தகுந்த அளவு போட்டுக்கணும். இதேமாதிரி சோம்பு. நான் வந்து இப்போ நான் எடுத்து வச்சிருக்க காய்க்கு ஒரு 4-4 ஸ்பூனு, இந்த குட்டி ஸ்பூனால் 4-4 ஸ்பூன் போட்டு அரைப்பேன். பச்சை மிளகாயும் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. அப்புறம் மஞ்சத்தூள், சாம்பார் தூள் இருக்கு இல்லையா, மிளகா மல்லி சேர்த்து அரைச்சது, அதையும் போட்டுக்கணும். அதையும் ஒரு 2-3 ஸ்பூன் போட்டுக்கலாம் நமக்கு தேவையான அளவு போட்டு. இதில் வந்து எப்படின்னா, காய்கறியை முதல்ல எப்படி வேக வைக்கணும்னாக்கா தனித்தனியாக வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ இந்த காயெல்லாம் ஒரு இதெல்லாம் ஒரு இதில் வேகும் ஒரு டெம்பரேச்சரில். அதனால இதெல்லாம் இது ரெண்டையும் தனியாக வேக வச்சு எடுத்துக்கணும். அதேமாதிரி இந்த ஊற வச்சுருக்கோம் இல்லையா, இது வந்து ரொம்ப நேரம் வேகணும், ஒரு 4-5 விசிலுக்கு மேலே வைக்கணும் குக்கரில். அதனால இதை வந்து இந்த இதெல்லாம் மட்டும் கழுவிட்டு இதை ஒரு தடவை தனியாக வேக வச்சுப்பேன். நாளைக்கு ஒரு 4-5 தடவை குக்கரை வேக வச்சு வச்சு இறக்குவேன். அடுத்தது இதெல்லாம் வந்து சீக்கிரமாக வெந்துடும். இந்த மாதிரி கத்திரிக்காய் இந்த இதெல்லாம் அதுக்கு வந்து தனியாக வச்சுக்கணும். அதே மாதிரி இந்த கிழங்கு வகை இருக்கு இல்லையா, கிழங்குக்கு தனியாக இது பண்ணணும். அதை தனியாக வேக வச்சு எடுத்துப்பேன்.
தேங்காய், சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகா, அதோட கொஞ்சம் இஞ்சி போட்டு அரைச்சிக்கணும். நாளைக்கு மசாலா கடைசியாக அரைச்சி ஊற்றணும். அதோட கொஞ்சமாக புளி தண்ணி, புளி எவ்வளோ தேவையோ அவ்வளோ கரைச்சி ஊற்றணும். அதில் ரொம்ப ஊற்றாதீங்க, எவ்வளோ தேவையோ கொஞ்சமாக ஊற்றினா கெட்டு போகாமல் இருக்கும். இந்த கூட்டு வந்து 3 நாளைக்கு கூட அப்படியே இருக்கும். ஆனால் அன்னன்னைக்கு சுட வச்சுக்கிட்டே இருக்கணும். எங்கள் ஊரில் வந்து 3 நாளைக்கு இந்த கூட்டையே தான் வச்சு தோசை, இட்லி, அந்த 3 நாளும் அதே தான். சூப்பராக இருக்கும். நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள். இது நான் ஏற்கனவே போன வருஷம் பொங்கலுக்கு நான் போட்டிருக்கேன். என்னோட சேனலை யாருமே இப்போ அவ்வளோவா பார்க்கவே இல்லை. பாருங்கள், வேணும்னா இப்போ தேடி பாருங்கள். லிங்க் இருக்கான்னு நான் எடுத்து இதில் அட்டாச் பண்ணுறேன்.